பேசி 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 வாழ்வடைகிறவங்களும் இருக்கிறாங்க, பேசி பேசி கெட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா நம்ம நிறைய பேர் எதுல இருக்கு, எந்த லிஸ்ட்ல இருக்கோம்னா, நம்ம நாக்கினாலேயே நம்ம பேசி கெட்டு போகிறவர்களாய் தான் இருக்கிறோம். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன், அது மறக்க முடியாத சம்பவம். ஒரு ஒரு சகோதரர் வந்து அவங்க மனைவி வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப கடினமாய் நடந்து கொள்வார்களாம். அவர்களோட ரொம்ப கடினமாய் நடந்து கொள்வார்களாம். நடந்து கொள்ளும் போது அவங்க ஃபோன் பண்ணுவாங்களாம், ஏங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்ட உடனே அந்த அந்த மனுஷன் எங்க இருந்தாலும் என்ன சொல்லுவாராமா, துபாயில இருக்கிறேன் நான். எங்க இருக்கிறேன்? நான் துபாயில இருக்கிறேன் நான் அப்படின்னு வராம. ஏ சொல்லுங்க, நான் துபாயில இருக்கிறேன், வர்றேன் வை அப்படின்னு சொல்லுவார். எப்பவுமே அவருக்கு அது வழக்கம். கடைசியில் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கடன்காரராய் மாறி அவர் எங்க போக வேண்டியது இருந்துச்சு, ஊரை விட்டு நாட்டை விட்டு கடன்காரங்க வீட்டுல வந்து சண்டை போடுறாங்கன்றதுக்காக பஸ் ஏறி எங்கேயோ போக வேண்டியவர் கடைசியில துபாயில போய் ஆறு வருஷம் இருந்தாராம். சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாம. இல்ல சிரிக்கிறதற்காக அல்ல, இதுல சிந்திக்கணும் நம்ம. இன்னொரு சம்பவத்தை கேளுங்க. கடையில போய் அவர் பேச்சுலரா இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு கத்தி வாங்கியிருக்கிறார். நல்லா தீட்டப்பட்ட ஒரு கத்தியை வாங்கிட்டு வந்திருக்கிறார். ஒரு கத்தியை வாங்கிட்டு வர்ற வழியில ஒருத்தங்க என்ன கேட்டிருக்காங்க, கொஞ்சம் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த கத் என்னப்பா கத்தியெல்லாம் வாங்கிட்டு போற, எதுக்காக வாங்கிட்டு போற அப்படின்னு கேட்ட உடனே வாய் தவறு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, ஆமா ஆமா ஆமா, நான் கத்தி வாங்குறதுக்கு எவனையாவது சண்டை போடும்போது குத்துறதுக்கு ஆகும் இல்ல, எவனாவது சண்டை போடும்போது குத்துறதுக்கு ஆகும் இல்ல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அவர் ஹோட்டல்ல வேலை பார்த்தாரு. ஹோட்டல்ல வேலை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து சண்டை வந்து கடைசியில் இவர் ஒரு ரூம்ல இருந்தா அதே கத்தி எடுத்து ஒருத்தனை குத்திட்டாரு. கொலைக்கேஸ் குத்திட்டாரு. குத்தி அவனுடைய உள்ள இருக்கிற அந்த அந்த குடல் பக்கத்துல அந்த கத்தி போய் பெரிய கேஸ் ஆகி அவ்வளவு பாதிக்கப்பட்டார். அப்போ மரணமும் ஜீவனும் எதன் அதிகாரத்துல இருக்கிறது என்றால் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. கவனமா இருங்க. சண்டை அதனாலதான் ஆரம்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற தோல்விகள் அதனாலே தான் ஆரம்பிக்கிறது. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வாய் இருக்கிறதுனால எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல இல்ல, தேவாலயத்துல வரும்போது கூட ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய வாய் என்னுடைய தேவரீர் காலையில நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபம் எழும்பணும்னா என்ன ஜெபிக்கணுமாமா? தேவரீர் என் வாயின் வார்த்தையும் என்னுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே என்னவா இருப்பதாக, பிரீதியா இருப்பதாக.